அறுபது வயசுக்கு அப்புறமாவது நாம் கொஞ்சம் தர்ம காரியங்களையும் நல்ல சிந்தனையோடையும் நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் அந்த இறுதி காலம் நமக்கு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி வாழணும். அந்த மாதிரி லட்சியங்கள் எனக்கு உண்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறு சிறு லட்சியங்களை எடுத்துக்கணும். நம்ம வந்துட்டு இருந்து மனிதனாக வாழ்ந்து இறக்கும்போது தெய்வமாக சாமியாக நம்ம மறையணும். வாழும்போது மனிதன், இறக்கும்போது சாமியாக கடவுளாக நம்ம மறையணும். அப்படி அளவுக்கு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம மிகப்பெரிய பாக்கியத்தை அடைஞ்சிட்டோம்னு பேர். அப்படி இறந்ததுக்கு பின்னாடி நம்மளை பற்றி வருத்தப்பட்டு வீட்டில் பேசிக்கிட்டே இருக்கணும், வருஷம் பூரா பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் இருக்கணும். அப்படி தான் மகான்கள் எல்லாம் அது மாதிரி இறந்துட்டாலுமே மகான் தான். நீங்கள் ஒன்றும் ஆன்மீகம் பண்ணணும், சாமி கும்பிடணும், தர்ம காரியங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது. அவங்கள மகான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் சராசரி வாழ்க்கையிலேயே தர்மத்தோடையும் அன்போடவும் பிறருக்கு துன்பம் இல்லாமலேயும் வாழ்ந்துட்டா நீங்களும் ஒரு மகான் தான். சமாதி வைக்கணும்னு அவசியம் இல்லை.